இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராக்கெட் அடுப்பில் இருபது பேர்த்துக்கான மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் எதுக்கு ஊற்றுறேன்னா, ஃபஸ்ட்டு ஏன் நெய் ஊற்றலைன்னா அந்த எண்ணெயோட நெய் ஊற்றுறப்ப தான் கருகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டே நெய் ஊற்றுனா கருகி போயிடும். அதனால தான் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றணும். ராக்கெட் அடுப்பு எப்படி எரியுதுன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து செங்கல் கல்லை வச்சு செஞ்சிடலாம். டெம்ப்ரவரியாக வச்சுக்கிறது. மாடியில் இருக்கவங்க அடுப்பில் செய்யணும் ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா எரியும் பாருங்கள். நாங்கள் இப்போ மாடி வீட்டில் தான் இருக்கோம், நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எல்லா ஃபேமிலியாக சேர்ந்துருக்கப்ப இந்த மாதிரி நம்ம என்னைக்காவது ஒரு நாள் செய்யலாம்.
இப்போ நம்ம பிரியாணிக்கு வாசனை தரது இலை, ஸ்டாரு, கடற்பாசி, ஏலக்காய், இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து போட்டுக்கலாம்.
வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு மடங்குனா தக்காளி ஒரு ரெண்டு மடங்கு தான் இருக்கணும். ஏன்னா வந்து பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தான் நிறையா இருக்கணும், தக்காளி கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி அதிகமாக போட்டால் பிரியாணி வந்து சலசலப்பாக இருக்கும், அந்த டேஸ்ட் கொடுக்காது. தக்காளி சத்து தான் தக்காளி அதிகமாக போடணும். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம பிரியாணி செய்கிறதுல கொஞ்சம் பொறுமை வேணும். நல்லா வதக்கி விடணும். நல்லா பொறுமையாக எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம கண்ணாடி பதத்துக்கு மேலே வதங்கணும். அது கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வதங்கட்டும். இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுதான் இந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொட்டிடலாம். இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, பச்சை மிளகா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம், அதனால மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சக்தி கரம் மசாலா பாக்கெட் வாங்கியிருக்கோம், அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மட்டும் அடி பிடிச்சிடாம நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா சேர்க்குறப்ப கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அடுப்பு வந்து நீங்கள் ஹையில் இருந்துச்சுன்னா, கேஸில் செய்கிறீங்கன்னா அடுப்பு ஹையில் இருந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நாங்கள் அடுப்பில் வச்சுக்கனால அது மீடியமாக தான் எரியுது. வேகிறப்ப நல்லா எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வருது. இது நல்லா வந்து நம்ம இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பெலாம் கொஞ்சம் தண்ணியை விற்றி அரைச்சிருக்கோம். தண்ணியெலாம் நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பிரியாணியை பொறுத்தவரை நல்லா பொறுமையாக வதக்கி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும். வந்து பார்த்திங்கன்னா மசாலாவில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. மசாலாவும் அந்த பச்சை வாசனை போயிருச்சு. நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் தக்காளி சேர்க்கணும். இதெல்லாம் நான் அளவு சொல்லாமல் செய்கிறேன். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறவங்களாம் இதை விட கொஞ்சம் கம்மி பண்ணி செய்யுங்க. இந்தந்த பொருளை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கனாங்களே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகட்டும். பாருங்க, அந்த அடுப்பு எப்படி எரியுதுன்னு பாருங்க. நல்லா கீழேருந்து மேலே வரும் அனல் வருது. இந்த அடுப்பு செய்கிறதுங்க எப்படிங்கிறது கூட நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ராக்கெட் அடுப்பு பாருங்க, மசாலாலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நம்மளுக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். க எப்படின்னா கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவாங்களா, பாய் வீட்டு கல்யாணத்துலலாம் அது மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம போட்ட தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிங்கிருச்சு. இந்த அளவுக்கு மசங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படி ஒன்று ரெண்டு மசங்கலைன்னா நம்மளோட கரண்டிலே மசிக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா மசிங்கி நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம். அதில் வந்து பாதி போட்டு இந்த மசாலாவோட மத வதக்கிடலாம். அப்புறம் நல்லா கொதிக்கிறப்ப மிச்சத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாதி மட்டும் போடலாம். மசாலாலாம் நல்லா அதோட வதக்கியாச்சு மசாலாவோட. மட்டன் வந்து நாங்கள் ஒன்றரை கேஜி எடுத்திருக்கோம். நாங்கள் இருபது பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு ஒன்றரை கேஜி எடுத்திருக்கோம். மட்டனுக்கு ஈக்குவலாக நம்ம அரிசி சேர்த்தோம்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இவ்வளோத்தையும் போட்டுறோம். கறியெல்லாம் போட்டாச்சு. இப்போ அது நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. அந்த மசாலாவோட கறியும் நல்லா வேகணும். இது வதக்குறதான் பிரியாணியோட டைம் ஆகிறதே. நம்ம நல்லா வதக்கி விடுறோம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரமாக நம்ம எல்லா மசாலாயும் வதக்கிட்டு இருக்கோம். இப்போ கறியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நல்லா தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து க கடை தயிர் தான் வாங்கியிருக்கோம். ஒன்றரை கப்பு கடை தயிர் சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு கப் சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். தயிர் எதுக்கு சேர்க்குறோம்னா அந்த மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வேகிறதுக்கு, பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்குறதுக்காண்டி நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம்.
இப்போ தயிர் சேர்த்து அந்த தண்ணியெலாம் வத்துற அளவுக்கு நல்லா வேக வைங்க. பாருங்க, நல்லா அந்த மசாலா தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. நம்ம ஊற்றின தயிரோட தண்ணி எல்லாமே அந்த மட்டன் தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இன்னும் நல்லா சுண்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எப்படின்னா, இப்போ ஒரு காப்படி அரிசிக்குன்னா ரெண்டு காப்படி தண்ணி ஊற்றணும். இப்போ நாங்கள் நார்மலாக வீட்டில் சமைக்கிற அரிசியை தான் எடுத்திருக்கோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கோம். வேகிறதுக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம். இப்போ தண்ணியிலே நல்லா மட்டன் வந்து வே வேகிறப்ப அந்த பச்சை ஸ்மெல்லு, கவிச்ச இந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் இருக்காது. மட்டனும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நல்லா வெயிட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கிருச்சு. கறி மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சொன்ன கணக்கு தான். ஒரு காப்படி அரிசிக்கு ரெண்டு காப்படி தண்ணி. நீங்கள் எத்தனை காப்படி அரிசி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிஞ்சிச்சு. எண்ணெயெல்லாம் தனியாக திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசி வந்து தண்ணி இல்லாமல் வடித்து போடுங்க. பாருங்களேன், இப்போ எண்ணெயெல்லாம் பாருங்கள் எல்லாமே மேலே வந்துருச்சு. நம்ம போட்ட அரிசி தண்ணியெல்லாம் கீழே போயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் பிரியாணிக்கான பக்குவமான பதம். நம்ம பொறுமையாக வதக்குனால தான் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ சாப்பாடு தண்ணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கறியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொத்தமல்லி தழை தூவிருக்கோம். மிச்சம் வச்சுருந்தோம்னா அந்த கொத்தமல்லி தழையை தூவி இப்போ தம் போடுறதுக்கு பிரியாணி நல்லா தண்ணிலாம் சுண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். இப்போ கடைசியாக நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அடியில் இருக்க நெருப்பெல்லாம் அள்ளி இப்படி மேலே வச்சோம்னா இதுதான் தம்மு. இப்போ நம்ம தம் போட்டாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே பிரியாணி நம்ம வீட்டில் ரெடி ஆகிருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.